Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. காலையிலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து சொல்றாரு, நீ கர்த்தருடைய கையிலே அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாயிருப்பாய். இயேசுநாதருடைய கரங்களில் நீங்களும் நானும் இருக்கிறோம். உலகத்துல சில ஆட்கள்லாம் சொல்றாங்க, உன் வாழ்க்கை உன் கையில அப்படின்னு உலகத்தார்கள் சொன்னாங்க. யாருடைய கையில் யாருடைய வாழ்க்கை இல்லை. நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய எதிர்காலத்தை இயேசு தம்முடைய கரங்களில் வரைந்து வைத்திருக்கிறார். ஏன் நம்ம வாழ்க்கை நம்முடைய கையில் நம்ம வாழ்க்கை தாறுமாறா போயிடும். சொன்ன ஆட்கள்லாம் சாட்சி இல்லாமல் இருக்கிறாங்க. உங்களுடைய குடும்பம் சாட்சி இல்லை. பலவிதமான சூழ்நிலைகள் இடத்துக்கு தகுந்த போல ஆட்களுக்கு தகுந்த போல பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் வாக்கு மாறாத கர்த்தர் சொல்றாரு, உன்னை என் கையில் என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா இருப்பார். அவர் கரத்துல இருக்கிறீங்க, நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா அவர் உள்ளங்கையை பார்க்கும் போதெல்லாம் உங்களை பார்க்கிறார், என்னை பார்க்கிறார். அதற்காக தான் உங்களை என்னையே அவருடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். சில ஆட்கள் சொன்னாங்களே தமிழ்நாட்டில், உன் வாழ்க்கை உன் கையிலன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்க வாழ்க்கை என் வாழ்க்கையும் இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையும் இயேசுநாதருடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் என்னோடு எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.